ஆளுங்கட்சி தரப்புல எஸ்ஐஆர் பத்தின ஒரு தவறான கருத்தை வந்து சொல்றாங்க அப்படின்றது ஒரு நிலவியலா இருக்குது. அதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன?
எஸ்சிஆர்னா முதல்ல வந்து என்னங்கிறத முதல்ல வந்து மாநில கட்சி தான் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த மாநில கட்சியே தேவையில்லாம மக்கள்கிட்ட ஒரு பீதியை உண்டாக்க கூடாது. எஸ்சிஆர்ல என்ன சொல்ல வர்றாங்கன்னாக்கி, முதல்ல வந்து நம்ம அந்த ரொம்ப நாளாவே ஒரு 10 வருஷமாவே இப்ப வந்து இறந்தவர்கள் வாக்கு வந்து இன்னும் வந்து நீக்கப்படலை ஒண்ணு. ரெண்டாவது, இங்க இருந்து இடம் பெயர்ந்து போயிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து வந்து அங்கேயும் ஓட்டு இருக்கும் அங்கேயும் ஓட்டு இருக்கும், இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல தான் ஓட்டு இருக்கணும், வாக்குரிமை இருக்கணுங்கிறதுக்காக எல்லாமே அதை வந்து திருத்தம் பண்றாங்க, அவ்வளவுதான். மற்றபடி இங்க ஒன்றும் இது பண்ணல. இடம்பெயர்ந்தவொன்னு ஒன்னா எங்கேயோ வெளிநாட்டுக்காரன் இங்க கொண்டு சேர்க்கிறாங்க, அவனை இங்க கொண்டு சேர்க்கிறாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சரியா? ஃபர்ஸ்ட்
இத வந்து முதலமைச்சர் வந்து ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்போது இதற்கான விளக்கத்தை வந்து ஏன் எதிர்த்தரப்புல தேசிய கட்சியா இருக்கக்கூடிய பாஜக கூட ஏன் விளக்கம் கொடுக்க மறுக்கிறாங்க? இது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய கால சூழ்நிலை. ஏன்னா வருங்காலத்துல நம்ம 2026 தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். மக்கள்கிட்ட பீதியை கலப்புற அளவுல இருக்காங்களே, இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் யார் தரப்பையா கொடுத்தா நல்லா இருக்குங்கிறது என்னோட கருத்து.
முதலமைச்சர் வந்து நம்ம தோற்றுமோன்னு ஒரு பயத்துல இருக்காரு முதல்ல. சரியா? இப்போதைக்கு நிலைமையில இதை வந்து மறக்க முடியாத ஒரு மாற்ற முடியாத ஒரு இதா அவர் இருந்துட்டு இருக்காரு. முதல்ல வந்து தேர்தல் அலுவலகத்துல வந்து நம்ம கட்சியை பதிவு பண்றோம்ல, அங்க என்ன சொல்றாங்கன்னாக்கி அதோட பைலாவை என்ன இருக்குன்னாக்கி, தேர்தல் அலுவலகம், அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்ன கண்டிஷன் போடுதோ அதுக்கு வந்து நாங்க உட்பட்டு தான் வந்து எங்களுடைய கட்சிகள் இயங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து இவங்க எதுக்கு எதுக்காங்க தெரியாது. எஸ்ஆர் என்ன இப்ப புதுசா வந்திருக்குதா? இப்ப திடீர்னு மோடி வந்து ஆட்சி அமைச்ச ஒண்ணு வந்துருதா? மோடிஜி வந்த ஒண்ணு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஏற்கனவே எத்தனை முறை இது எஸ்ஆர் நடந்திருக்கு, நடக்காமலாம் ஒண்ணும் கிடையாது. இது வந்து இத்தனை ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நடத்தன்னு ஒரு சட்டமே இருக்குது, இல்லாமலாம் ஒண்ணும் கிடையாது. மக்களை சும்மா பீதி அடைகிற வைக்கிறது. இது என்ன சொல்றேன்னாக்கி, சிறுபான்மை யார் யார் அவங்களுக்கு ஓட்டு போடல அவங்கள எடுத்துவாங்க இவங்களை எடுத்துவாங்க, இந்த பொய்யான ஒரு பரப்புரையை வந்து மாநில அரசு பண்ணிட்டு இருக்குது. இது 100க்கு 100 தவறான உரிமை ஒரு இது. ஜனநாயக படுகொலாம் ஒண்ணும் இல்லை. ஜனநாயக படுகொலைன்னா முதல்ல என்னன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு? உன்னுடைய வாக்கை வந்து இருக்கிற வாக்கை புடுங்கினாதான் உன்னுடைய வாக்கை புடுங்கல இங்க இருந்து 2-3 இடத்துல ஓட்டு இருக்கிறத வந்து ஒரே இடத்த இது பண்றாங்க. அப்ப ஏன் ஜனநாயக உரிமைங்கிறீங்கல்ல, அப்ப எல்லாத்துக்கும் அதே மாதிரி 2-3 இடத்துல கொடுத்துடலாமா? இப்போ உத்தேசத்துக்கு நான் ஒண்ணு கேக்குறேன். நான் வந்து தாம்பரத்துல, நான் அங்க தாம்பரம் சட்டமன்றத்துல என்னுடைய வாக்குரிமை இருக்குது. என்னுடைய வாக்குரிமை முந்தி கன்னியாகுமரி இருந்தது, அந்த வாக்குரிமை அங்க வச்சிடலாமா? நான் இங்கேயும் அங்கேயுமா நான் ஓட்டு போட்டு வந்துட்டு இருக்கட்டுமா?
அப்படி
ஒரு வாக்கு வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் போடணும். வாக்குரிமைங்கிறது அதுதான், ஜனநாயக உரிமைன்னு அதுதான். வேற என்ன ஜனநாயக உரிமை? இவங்க என்ன படுகொலை நடந்துருச்சான் பொட்டி பொட்டியா சேர்த்து சேர்த்து பண்றீங்களா? இவங்க சொல்றாங்கல்ல, ஒரு விஷயம், கார்பரேட்னா என்னது? அதானி அம்பானி என்ன கார்பரேட்டா? ஏன் சன் நெட்வொர்க் கார்பரேட் இல்ல? எத்தனை கோடி கணக்கான சொத்துக்கள் அவங்கள்ட்ட இருக்குது, எங்க இருந்து வந்தது? கார்பரேட்னா எல்லாமே கார்பரேட் தான். இவங்க ஒண்ணு ஒரு மாயை. அதானி அம்பானி தான் கார்பரேட். இவங்களே 1ஆம் நம்பர் கார்பரேட். நம்ம இந்த 2020 மேட்ச்ல பார்க்கல, அதுவும் ஒரு கார்பரேட் தான் இவங்க.
கண்டிப்பாக. இப்ப இந்திய தேர்தல் ஆணையம் வந்து நாங்க கட்சியை வந்து பதிவு பண்ணும்போது ஒவ்வொரு கட்சியும் வந்து நாங்க எடுக்கக்கூடிய திட்டங்களுக்கான வரைமுறைகளுக்கு உட்பட்டு தான் உங்க கட்சியை நாங்க பதிகிறோம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க.
ஆமா,
ஆனாலும் இவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பா பேசும்போது இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இது வந்து கருத்துன்னு சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு சொல்ல, நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க. அவங்க வந்து அந்த பட்டியலை வெளியிடும் போது
நாட்டின் முதலமைச்சரே வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தை வந்து ஒரு மத்திய அரசு பிரஷர் கொடுத்து தான் இது மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேர்தல் ஆணையத்தின் மீது தவறான ஒரு கருத்தை மக்கள்கிட்ட சொல்லும் போது இதற்கான ஒரு காணொலியே இங்க எல்லா மீடியாலையும் வரும்போது தேர்தல் ஆணையம் வந்து தப்பான பரப்புரை ஒரு முதலமைச்சர் கொடுக்க கூடாதுன்னு ஒரு கண்டனமாவது தெரிவிக்கலாம், இல்ல நடவடிக்கை எடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு கண்ணோட்டமா பார்க்கும்போது எல்லாமே ஒரு மாயையா இருக்குது.
இப்ப வந்து SIR வந்து 11 மாநிலத்துக்கு நடக்குது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் நடக்கல. ஏற்கனவே இப்ப நான் தேர்தல் நடக்க போதில்லை பீகார், அங்கேயும் பண்ணி முடிச்சாச்சு. அங்க வந்து 65 லட்சம் போலி வாக்காளர் இருந்திருக்காங்க. இந்த போலி வாக்காளர் எந்த அளவுக்கு நம்ம அதிகமாகுதோ, ஒரு நிமிஷம் நீங்க நல்லா புரிஞ்சுங்க. ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு வந்து ஏற்கனவே 2015 வந்து வெள்ளங்கள்லாம் வந்துச்சுல்ல, வரும்போது ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபான்னு ஜெயலலிதா அம்மா அறிவிச்சாங்க தெரியுமா? அப்ப வந்து எனக்கெல்லாம் ஒரே ரேஷன் கார்டு தான் இருந்தது, எங்களுக்கு வந்து 5000 ரூபாய் கொடுத்தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 3 ரேஷன் கார்டு இருந்தது. அவன் பேர்ல ஒண்ணு, இங்க ஒண்ணு இருந்தது, அங்க பக்கத்துல ஏற்கனவே ஒரு ஊர்ல இருந்திருப்பான்ல, அங்க ஒண்ணு இருந்து இங்க ஒண்ணு இருந்து. என்னைக்கு இந்த ஆதார்னு ஒரு இது வந்துச்சோ அன்னையில இருந்து எவ்வளவோ போலி ரேஷன் கார்டு வெளியே போச்சுது, சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு போலி ஓட்டு, இப்ப நான் மட்டும் ஒரு ஓட்டு போடுறேன், பக்கத்துல நீங்க இருக்கீங்க, நீங்க 2 ஓட்டு போட்டா நான் ஒத்துப்பேனா? இது ஜனநாயக படுகொலை இல்லையா? 2 ஓட்டு போடுறவன் ஏன்னா நான் மட்டும் ஒரு ஓட்டு, உங்களை மட்டும் 2 ஓட்டா? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எல்லாம் யோசிக்கணும். முதல்ல வந்து சரியான முறையில தேர்தல் ஆணையம் போயிட்டு இருக்குது, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. சும்மா இவங்க வந்து இந்த ஒரு ஸ்கிரீன் டிவில வந்து இருந்துட்டு நான் இது அது இதும்பாங்க, ஒருத்தருக்கு 4 ஓட்டு இருக்கும்பாங்க, சீன் போட்டுட்டு தான் இவங்க கடைசி வரைக்கும் இருக்க முடியும். நம்ம சாப்பாட்டை ஒருத்தர் சாப்பாட்டா நமக்கு ஒரு பங்கு சாப்பாடு வச்சிருக்குது, சரியா? நம்ம சாப்பாடு சேர்த்து இன்னொருத்தன் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு போறான், அது இருக்கக்கூடாது. எல்லாரும் ஜனநாயகமா இருக்காங்கன்னு சொல்லுது தேர்தல் ஆணையம். தப்பு இல்லையே?
தெளிவான விளக்கம் மக்களுக்கு கொடுத்தது. ஏன்னா சாமானிய மக்களுக்கு புரியும் விதத்துல சொன்னதுக்கு மிக்க நன்றி.
சாமானிய மக்களுக்கு இன்னும் சொல்லலாம்.
உங்கள் உரிமையை, உங்கள் மாயையை, உங்களை அழிப்பதற்காகவே பொய்யான வாக்குறுதியும் பொய்யான செயல் தான் பண்ணுது. முதலமைச்சர் சொல்றீங்க, முதலமைச்சர் அவ்வளவு வாக்குறுதி இது பண்ணிட்டாரா? அன்னைக்கு ஒரு நாள் முதல்ல வந்து ஓட்டு வங்கி வாங்க வரும்போது என்ன சொன்னாங்க? இங்க வந்து இளம் விதவைகள் அதிகம் நாங்க. இன்னைக்கு எங்க சொல்றாங்க அத? நாங்க எப்ப சொன்னோம்னு கேக்குறாங்க. இவங்க எல்லாம் பேசலாமா? ஃபர்ஸ்ட் மக்களை அப்படியே வச்சுட்டே இருந்து எப்பவுமே நம்ம உட்காரணும், நம்ம பிள்ளை உட்காரணும், நம்ம பேரை உட்காரணும், அது கூட அப்படியே கொள்ள. இப்ப கூட நம்ம பார்த்தோமே, ஒவ்வொரு அமைச்சர் எத்தனை கோடி கோடி அடிச்சிருக்காங்கன்ட்டு. இதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்குது. மக்களை வந்து ஏமாத்தாதுங்க தயவு செய்து. ஜனநாயக படுகொலை படுகொலைன்னு சொல்லி பொய் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்க. உண்மையான ஓட்டு வாங்க, வங்கியை வாங்குங்க, உண்மையாக ஜெயிங்க. நீங்க என்னன்னா பண்ணுங்க. ரெண்டாவது மக்கள் ஒத்துக்கிட்டா சரி. நன்றி.
நன்றி.